திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தோடு றுங்குழையாலே கோல்வளை சூடு செங்கைகளாலே யாழ்தரு கீதமென் குரலாலே தூமணி நகையாலே தூமமென் குழலாலே ஊறிய தேனிலங்கிதழாலே யாலவிலோசனங்களினாலே சோபித அழகாலே பாடகம் புனை தாளாலே மிக வீசு தண்பனி நீராலே வளர் பார கொங்கைகளாலே கோலிய விலை மாதர் பாவகங்களினாலே யான்மயல் மூழ்கி நின்றயராதே நூபுர பாத பங்கயம் மீதே யாழ்வது கருதாயோ நாடருஞ்சுடர் தானா போது சிவாகமங்களி நானா பேதவநாத தந்திர கலாமா போதக வடிவாகி நால்விதந்தரு வேதா வேதமு நாடி நின்றதோர் மாயா தீதம நோலயந்தரு நாதாரிரு புயவேலே வாடயங்கிய வேலாலே பொரு சூர்தடிந்தருள் வீரா மாமயில் ஏறு கந்த வினோதா கூரண அரணார் முன் வாசகம் பிறவாதோர் ஞான சுகோதயம் புகழ் வாசா தேசிக மாடயம்பதி வாழ்வே தேவர்கள் பெருமாளே.